அனைவருக்கும் வணக்கம். பேராசிரியரின் 105வது பிறந்த நாளை முன்னிட்டு பேராசிரியரின் நூல்களில் உள்ள அணிந்துரைகள் ஒலி நூலாக தொகுக்கப்பட்டுள்ளன. இந்நூல் பல்வேறு பல்கலைக்கழக துணைவேந்தர்கள், கல்வியறிஞர்கள், நீதியரசர்கள், சமயத் தலைவர்கள், அமைச்சர்கள், பேராசிரியர்கள், தமிழ்ச் சான்றோர்கள், ஆளுநர்கள் மற்றும் பிற பல பிரபலங்கள் வழங்கிய பேராசிரியர் நூல்களில் அமைந்துள்ள அணிந்துரைகள் ஒரு தொகுப்பு நூலாக வெளியிடப்பட்டு தமிழன்னைக்கு பேராசிரியர் ஆற்றிய தமிழ்த்தொண்டு மேலும் அழகு சேர்த்துள்ளது.
பேராசிரியர் முனைவர் ந. சுப்புரெட்டியார் அவர்கள் எழுதிய கவிமணியின் தமிழ்ப்பணி என்ற நூலிற்கு பேராசிரியர் முனைவர் ராதா செல்லப்பன் அவர்கள் தந்துள்ள அணிந்துரை. பேராசிரியர் ந. சுப்புரெட்டியார் அவர்கள் தமிழகத்தின் மூத்த தமிழறிஞர். 100 நூல்களுக்கு மேல் படைத்து உலவவிட்ட பெருமைக்குரியவர். அவர் தொடாத துறைகள் இல்லை. பல்வேறு துறைகளில் ஆழங்காற்பட்டு தமிழ் ஆய்வு வளர்ச்சியில் தம்முடைய முத்திரையை நன்கு பதித்த பேரறிஞர். தம்முடைய 87வது அகவையிலும் ஓயாது உழைத்து தமிழ் அன்னைக்கு பல்வேறு நூல்களை காணிக்கையாக்கியுள்ளார். அவருடைய படைப்பு சாதனையில் இப்பொழுது முகிழ்ந்துள்ளது கவிமணியின் தமிழ் பணி ஒரு மதிப்பீடு எனும் நூல். கலை வேறு அறிவியல் வேறு என்ற கருத்து மாறி இரண்டும் ஒன்றாக கைகோர்த்து நடக்கும் காலம் இது. திறனாளிகள் அறிவியல் அணுகுமுறைகளை கொண்டு இலக்கியத்தை ஆராய்வர். இலக்கிய தோற்றமும் வளர்ச்சியும் அதன் போக்கும் சில பொதுவான கொள்கைகளுக்குட்பட்டவை. அப்போது உண்மைகளை அறியும் ஆர்வம் கிளர்ந்தெழுந்ததன் விளைவே இந்த நூல். இந்நூலின் கண் ஆசிரியர் கவிமணி பல்வேறு காலகட்டங்களிலும் எழுதிய பாக்களை தொகுத்து பல்வேறு தலைப்புகளில் வகைப்படுத்தி ஆராய்ந்து தந்துள்ளார் நூலாசிரியர். கவிமணி காட்டும் இயற்கை காட்சிகளையும் படிம காட்சிகளையும் வரலாற்று போக்கிலும் ஒப்பிட்டு முறையிலும் தமக்கே உரித்தான முறையில் திறனாய்ந்துள்ளார் பேராசிரியர். கவிஞரின் குழந்தை பாடல்களை நுணுகி ஆராய்ந்து கருத்தளிக்கிறார் பேராசிரியர். ரூசோவின் எமிலி என்கிற நூல்தான் புதிய கல்வி முறைகளுக்கான வித்து என்று கூறும் அவர், பெஸ்டலாசி, ஃபெராபல் முதலான மேனாட்டறிஞர் கல்விக் கொள்கைகளை எளிமையாக எடுத்து கூறுகின்றார். அவர்கள் கொள்கைகள் மூலமாக குழந்தை கல்வி முறைகளை கூறுகின்றனர். கவிமணியின் குழந்தை பாடல்களோ கற்பித்தல் முறைக்கு செயல்முறை வடிவம் கொடுக்கும் ஆற்றினை விளக்குகிறார். கவிமணியின் கவிதைகளில் வெளிப்படும் தேசபக்தி உணர்வை பாரதியார், பாரதிதாசன் ஆகியோரது உணர்வுகளோடு ஒப்பிட்டு ஆராய்ந்து கூறுகிறார்.
விடுதலைக்காக பாடுபட்டோர் மிதவாதிகள், தீவிரவாதிகள் என்ற இரு வகையாக பிரிந்து செயல்பட்டனர். பாரதியாரின் கவிதைகளில் தீவிர தேசபக்த கனல் வீசுவதை எடுத்துக்காட்டும் பேராசிரியர் பாரதிதாசனை பற்றி கூறும்போது, பாரதிதாசன் கவிதைகளில் நாட்டுப்பற்று இல்லாமல் இல்லை, ஆனால் சமூக நீதிகளை கண்டிக்கும் போக்கும் தந்தை பெரியாரின் கருத்துக்களும் தான் அவர் பாடல்களில் தலைதூக்கி நிற்கின்றன என்று திறனாய்கிறார். கவிமணியை பற்றி கூறும்போது, கவிமணி வாழ்ந்த சூழ்நிலை காரணமாக இவரதம் பாடல்கள் நாட்டுப்பற்றின் இனிய மணம் கமழ்வதாக அமையவில்லை. ஆனால் நாட்டுப்பற்றிற்குரிய பொருள்களை இவர் பாடவே இல்லை என்று கருதவும் முடியாது என்ற கருத்தை எடுத்துரைக்கின்றார். தேசகுடியின் சிறப்பு, கதர் விற்பனை, வட்டமேசை மாநாடு முதலான தலைப்புகளில் பாடி அவரும் தேசிய நீரோட்டத்தில் தம்மை ஈடுபடுத்தி கொண்டவராக அமைந்து விடுகின்றார். கவிமணி அவர்கள் சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை என்றும் சுதந்திரம் பற்றி அவர் பாடிய இரு பாடல்களுமே சுதந்திரம் பெற்ற பின் பாடப்பெற்றவையே என்ற செய்தியையும் தருகிறார். கவிஞரின் கடவுள் கொள்கையை ஆராய்கின்ற பேராசிரியர் தாயுமான சுவாமிகள், குமரகுருபரர் ஆகியோரின் கருத்துகள் இவர்தம் பாடல்களில் காணப்படுகின்றன என்ற கருத்தை தெரிவிக்கின்றார். கவிஞரின் கோயில் முழுதும் கண்டேன் உயர் கோபுரம் ஏறிக் கண்டேன் தேவாதி தேவனையான் தோழி தேடியும் கண்டிலேன் என்று காணாமைக்குரிய காரணத்தையும் அவனை காணும் முறையையும் விளக்குவதை எடுத்து காட்டுகின்றார் பேராசிரியர். கண்ணுக்கினியன கண்டு மனதை காட்டில் அலையவிட்டு பண்ணிடும் பூஜையாலே தோழி பயனொன்றுமில்லை, அடி உள்ளத்தில் உள்ளான் அடி அனுதி உணர வேண்டுமடி உள்ளத்தில் காண்பாயெனில் கோயிலுள்ளேயும் காண்பாயடி என்று கடவுளை ஆரவாரமின்றி கருத்தை ஒருநிலைப்படுத்தி நினைக்க வேண்டும் என்று கவிஞர் கூறும் நயம் சிறப்பாக உள்ளது. கலைமகள் பற்றி கவிமணி பாடியுள்ள பாடல் குமரகுருபரின் சகலகலாவல்லி பாடல்களையும் கம்பனின் சரஸ்வதி அந்தாதி பாடல்களையும் விஞ்சும் முறையில் அமைந்துள்ளது என்று பாராட்டி கூறுகிறார் பேராசிரியர். கவிமணி வடமொழியை தழுவி எழுதிய மீராபாயின் பாடல்களை அன்பொழுகும் அற்புத கவிதைகள் என்று கூறி களிக்கிறார் பேராசிரியர். அந்த பாடல் நிகழ்ச்சிகளை தமிழில் உள்ள பக்தி பாடல்களில் உள்ள நிகழ்ச்சிகளோடு ஒப்பிட்டு வர்ணிப்பது மிகவும் சுவை பயப்பதாக அமைந்துள்ளது. மீரா அளித்த நெய்வேத்தியத்தை கண்ணன் விக்கிரகம் ஏற்றுக்கொண்ட செய்தி பேராசிரியருக்கு கண்ணப்ப நாயனார் குடுமித்தேவரை தம் நெய்வேத்தியத்தை உண்ணச் செய்ததையும் நம்பியாண்டார் நம்பி பொல்லா பிள்ளையாரை கொழுக்கட்டையை உண்ணச் செய்ததையும் நினைவுக்கு கொண்டு வருகிறது. மீரா முக்தியடைந்த நிலையை ஆண்டாளின் முக்தி நிலையோடும் திருப்பாணாழ்வார் முக்தி நிலையோடும் ஒப்பிட்டு காட்டி மகிழ்கிறார். புத்தர் பெருமான் வரலாற்றை கூறும் ஆசிய ஜோதியை பற்றி திறனாய்வு செய்யும் பேராசிரியர் அக்கவிதைகளில் தம்மையே இகழ்ந்து உணர்ச்சி பெருக்கோடு கவிதை நயம் காட்டுகின்றார்.
தாம் அனைத்திந்திய கீழ்திசை மாநாட்டில் கலந்து கொள்ள வாரணாசி சென்றபோது புத்தகயைக்கு சென்றதையும் அவ்வமயம் கவிமணியின் ஆசிய ஜோதி கவிதைகள் அவர் மனக்கண் முன்னே குமிழியிட்டதை உணர்ச்சி பொங்க காட்டுகிறார் பேராசிரியர். அவ்விடங்களிலெல்லாம் மானசீகமாக புத்தர் பெருமானை தரிசிக்க அவர்தம் புனித வரலாற்றை உணர கவிமணியின் கவிதைகள் அவ்விடங்களிலெல்லாம் தம் மனக்காதுகளினால் கேட்டு களித்த நிலையை நயம்பட நம்மிடம் பகிர்ந்து கொள்கிறார் பேராசிரியர் அவர்கள். பாரதியும் பட்டிக்காட்டானும் என்ற தலைப்பில் அமைந்த கவிமணியின் கவிதையை கவிதை திறனாய்விற்கு கவிதையாலே திறனாய்ந்த அற்புத திறனாய்வு கவிதை இது. பின்னோர்க்கெல்லாம் இது ஒரு கலங்கரை விளக்கம் போல் அமைந்தது என்றும் என்றும் நின்று வழிகாட்டும் சிறந்த ஒரு இலக்கியமாகும் என்றும் உவந்து பாராட்டுகிறார் பேராசிரியர். சுந்தரமூர்த்தி வழியில் என்ற இயலில் இயலுக்கான பெயர் காரணத்தை தருகிறார் பேராசிரியர். தேவாரத்தில் திருத்தொண்ட தொகையை பாடி அடியார் வழிபாட்டை தொடங்கி வைத்தவர் சுந்தரமூர்த்தி நாயனார். தொடர்ந்து நம்பியாண்டார் நம்பி திருத்தொண்டர் அந்தாதி பாடினார். அந்த பாதையை பின்பற்றி பாரதியாரும் பாரதிதாசனாரும் பல்வேறு அறிஞர்கள், தொண்டர்கள் முதலானோரை பற்றிய பாடல்களை பாடினர். அம்மரபை அடியொற்றி கவிமணியும் வாழ்த்து பாடல்களாகவும் இரங்கற்பாக்களாகவும் போற்றுமுறை பாடல்களாகவும் பாடல்களை அமைத்துள்ளார். கவிமணியின் இப்பாடல்களை பற்றிய செய்திகள் இடம்பெறும் இவ்வியலுக்கு சுந்தரமூர்த்தி வழியில் என்ற பேராசிரியர் பெயர் சூட்டியுள்ள முறை சுவையூட்டுவதாக அமைந்துள்ளது. கவிமணி பல அறிஞர்களை போற்றி பாடியுள்ளார். பேராசிரியர் எஸ். வையாபுரி பிள்ளை அவர்களும் கவிமணியும் இணைப்பிரியா தோழமையுணர்வுடன் பழகியவர்கள். கவிமணியின் நூல்கள் பலவற்றை பேராசிரியர் வையாபுரி பிள்ளையின் முன்னுரை அணி செய்திருக்கிறது. தம்முடைய படைப்புகள் பெரும்பாலானவற்றை பிள்ளை அவர்களிடம் படித்து காட்டிய பிறகே அவற்றை அச்சுவாகனம் இயற்றியவர் கவிமணி. பிள்ளை அவர்கள் பற்றி அவர் ஒரு சிறிய பாடல் கூட படைக்கவில்லை என்பது ஒரு வியப்பான செய்தி. ஒரு சமயம் ஒரு நண்பர் கவிமணியிடம், நீங்கள் உங்கள் அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய வையாபுரி பிள்ளை அவர்களை பற்றி ஒரு பாடல் கூட புனையவில்லையே என்று கேட்டாராம். அதற்கு கவிமணியோ, நான் வேறு பிள்ளை அவர்கள் வேறு அல்ல, அவரை பற்றி நான் பாடல் எழுதுவது என்னை பற்றி நானே பாடுவது போலாகும், அதனால்தான் நான் அவ்வாறு பாடல் இயற்றவில்லை என்று பதிலளித்தாராம். சமூக நல சிந்தனைகள் என்ற இயலிலே கவிமணியின் சமூக நோக்கை நன்கு வெளிப்படுத்துகிறார் பேராசிரியர். சமுதாய ஒற்றுமை, சாதி வேற்றுமை, தீண்டாமை கொடுமை, பெண்கள் நிலை, தொழிலாளர் நிலை, பிச்சைக்காரர் நிலை என பல்வேறு கருத்துகளின் அடிப்படையில் கவிமணியின் பாடல்களை அறியும் பேராசிரியர் தக்க இடங்களில் பாரதியார் பாடல்கள், பக்தி இலக்கிய பாடல்கள் முதலியவற்றோடு ஒப்பிட்டு காட்டி நயம் பாராட்டியுள்ளது மிக சிறப்பாக அமைந்துள்ளது.
பயன்பாட்டு கூறுகளை பற்றி பேசும்போது கவிமணி நிலையாமையை பற்றி பாடல்களில் விளக்கியிருப்பது போல வேறெங்கும் தமிழ் இலக்கியத்தில் காண முடியாது என்பதை ஆணித்தரமாக கூறுகிறார். கவிமணியின் மக்கட்பண்பு கோட்பாட்டினை விளக்கும்போது குதிரையின் புலம்பலாக கவிமணி தரும் பாடல்களை பேராசிரியர் எடுத்து காட்டியிருப்பது அந்த இயலுக்கு பொருத்தமாக அமைந்துள்ளது. இயற்கையை நன்கு பொருத்தமாக அனுபவித்து பாடிய புலவன் கவிமணி. அந்த உணர்வினை தம் திறனாய்வின் மூலம் நமக்கு பேராசிரியர் அளிக்கிறார் என்றால் அது மிகையாகாது. கவிமணியின் மருமகள் வழி மான்மியம் என்ற படைப்பு அங்கத சுவை நிறைந்த அருமையான ஒரு படைப்பு. நாஞ்சில் நாட்டில் வழக்கிலிருந்த மருமக்கள் வழி தாய்முறையை கண்டித்து எழுதப்பட்ட ஒரு படைப்பு. இதனை பற்றி பேராசிரியர் கூறும்போது, மருமக்கள் வழி மான்மியம் என்ற சமுதாய ஓவியம் ஒரு நூதன இலக்கிய வகையை சார்ந்தது. இலக்கியம் வாழ்க்கையின் திறனாய்வு என்பர். இக்கூற்றினை விளக்குவது போல் கவிமணியின் இந்த சொல்லோவியம் அமைந்துள்ளது. கதையை ஒரு அபலையின் வாயில் வைத்து கவிமணி பேசுவது அற்புதமாக அமைந்துள்ளது. இந்த காவியம் நாஞ்சில் நாட்டு மருமக்கள் வழி மக்களின் வாழ்க்கையை கண்ணாடியாக திறனாய்வு போக்கில் அமைந்துள்ளது என்று தெளிவுபடுத்துகிறார். கவிமணியின் பாடல்களில் அமைந்துள்ள படிமங்கள் பயில்வோர் மனதில் தோன்றி கவிதை அனுபவத்தை கிளர்ந்தெழ செய்கின்றன என்றும், அவை படிப்போரை கவிதை அனுபவத்தின் கொடுமுடிக்கு கொண்டு செலுத்துகின்றன என்றும் கருத்து தெரிவிக்கும் பேராசிரியர் கவிமணி கையாண்டுள்ள படிமங்களை நன்கு வெளிப்படுத்தியுள்ளார். இப்படிம காட்சிகள் நம் மூளையில் பதிந்து முருகுணர்ச்சியாக மாறுவதை அறிவியல் பூர்வமாகவும் விளக்குகிறார் பேராசிரியர். கவிஞரின் மொழிக் கொள்கையை ஆராய்கின்ற பேராசிரியர் நூல் முழுவதும் கையாளப்பெறும் வட்டார வழக்குச் சொற்கள் காவியத்தை இயல்புடையதாக்குகின்றன. எடுத்துக்காட்டாக ஏகாங்கி, கண்டாங்கி, குலுக்கை, களரி கட்டுதல், மலரணை முதலிய பல சொற்களை காட்டுகிறார். கல்லாததாருக்கும் விளங்கும் சொற்களை பயன்படுத்துகிறார். பெரும்பாலும் கதாபாத்திரங்களே பேசுவதாக இயற்றுவது அவரது வழக்கமாக உள்ளது என்கிறார் ஆசிரியர். இதுகாறும் மேற்கூறிய கவிதைகளால் இவருடைய தமிழ் என்றும் உள்ளத்தில் போற்றி வைக்கத்தகும் பொற்களஞ்சியம். நமது மூதாதையரின் பண்பாட்டிலும் மரபிலும் ஊறி தோய்ந்த இனிமை முற்றிய தமிழ், உண்மை நிரம்பிய தமிழ், கல்லார்க்கும் கற்றார்க்கும் நாட்டார்க்கும் நகரத்தாருக்கும் ஒன்றுபோல் நலம் அளிக்கும் தமிழ் என்ற மதிப்பீடு பேராசிரியரின் நுண்மான் நுழைப்புலத்தை காட்டுவதாக அமைந்துள்ளது. சாந்தலிங்கத் தம்புரான் தண்ணீரில் மிதந்து வந்த காகித கப்பலை கையில் எடுத்து படித்து பார்த்து அதிசயித்து போனார். அழகான முத்து முத்தான எழுத்தில் தமிழ் பாடல்கள் அதில் எழுதியிருந்தன. என்ன ஆச்சரியம்! சின்ன சின்ன வார்த்தைகளில் புரியக்கூடிய தமிழில் எழுதியிருந்த அந்த பாடல்கள் அவருக்கு பெரிய சந்தோஷத்தை உண்டாக்கிற்று.
ஆச்சரியத்தோடு எதிர்க்கரையை பார்த்த தம்புரானுக்கு ஒரே வியப்பு. அச்சிறுவனை அழைத்து விவரம் கேட்க அவன் எழுதிய பாட்டுதான் அது என அறிந்து வியந்து போகிறார் தம்புரான். தம்பி, என் மடத்துக்கு வா, உனக்கு நான் தமிழ் சொல்லித் தருகிறேன் என்று குகன் பெரும்புள்ளிகள் என்ற தமது நூலில் கூறுகிறார். அச்சிறுவன்தான் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அவருடைய தமிழை, அவருடைய கவிதைகளை, இன்னும் சொல்லப்போனால் அவருடைய படைப்புகளை ஆழமாக கண்டு தனது திறனாய்வு பார்வையால் அடையாளம் காட்டுகிறார் பேராசிரியர் சுப்புரெட்டியார் அவர்கள். அவருடைய திறனாய்வு நூலொப்பீட்டு முறையில் அமைந்த திறனாய்வாக திகழ்கிறது. கவிமணியுடன் பாரதியாரை, பாரதிதாசனை, நாமக்கல் கவிஞரை ஒப்பிட்டு காட்டுகிறார். கவிமணியின் பாடல்களை படிக்கும்போது பேராசிரியருக்கு தேவாரமும் ஆழ்வார் பாசுரங்களும் கண்முன்னே தோன்றுகின்றன. பேராசிரியரின் ஆசிய ஜோதியை பற்றி மதிப்பீடு நம் கண்முன் புத்த கயையை கொண்டு வந்து காட்டுகிறது. கவிமணியின் கவிதைகளை ஒப்பிட்டு முறையில் நடுநிலையில் நின்று திறனாய்ந்து நல்லதொரு திறனாய்வு நூலினை படைத்தளித்த பேராசிரியருக்கு தமிழ் உலகம், குறிப்பாக தமிழ் கவிதை உலகம் பெரிதும் கடமைப்பட்டிருக்கிறது என்றால் அது மிகையன்று.
பேராசிரியர் முனைவர் ந. சுப்புரெட்டியார் அவர்கள் எழுதியுள்ள பாண்டவர் பூமி என்ற நூலுக்கு டாக்டர் வ. ஜெயதேவன் அளித்துள்ள அணிந்துரை. இந்திய திருநாட்டிற்கு எத்தனையோ பெருமைகள் உள்ளன. அவற்றுள் அதன் இதிகாசப் பெருமை மிகவும் சிறப்பாக குறிப்பிடுகிறது. இராமாயணம், மகாபாரதம் என்னும் இரு பெரும் இதிகாசங்களின் தாயகமாக இந்தியா திகழ்வதே அத்தகு சிறப்பிற்கு காரணமாகும். சுவாமி விவேகானந்தர் கூறும் பின்வரும் கருத்துக்களை கூர்ந்து படித்தால் இந்திய இதிகாச பெருமையை நன்கு தெரிந்து கொள்ளலாம். There are two great epics in the Sanskrit language which are very ancient. They embody the manners and customs, the state of the society, civilization, etc. of an ancient Indians. The oldest of these epics is called Ramayana, the life of Rama. Rama and Sita are the ideals of the Indian nations. All children, especially girls, worship Sita. The height of a woman's ambition is to be like Sita, the pure, the devoted, the all-suffering. Mahabharata means Great India or the story of the great descendants of Bharata. This epic is the most popular one in India, and it exercises the same authority in an Indian's Homer's poems did over the Greeks. The internal conflicts between righteousness and filial affection of the God-fearing yet feeble, old, blind King Dhritarashtra, the majestic character of the Gandhar Bhishma, the noble and virtuous nature of the royal Yudhishthira, and of the other four brothers as mighty in valor as devotion and loyalty.
The peerless character of Krishna, unsurpassed in human wisdom, and not less brilliant the characters of a woman, the stately Queen Gandhari, the loving mother Kunti, the ever devoted and all suffering Draupadi. These and hundreds of other characters of the epics and those of Ramayana have been cherished heritage of the whole Hindu world for the last several thousands of the years and form the basis of their thoughts and of the moral of the ethical ideas. In fact, the Ramayana and the Mahabharata are the two encyclopedias of the ancient Aryan life and wisdom, portraying an individual ideal civilization which humanity has yet to aspire after. When you study these characters, you can at once find out how different is the ideal in Indian from that of the West. The West says, do show your power by doing. India says, show your power by suffering. The West has solved the problem of how much a man can have. India has solved the problem of how much a little man can have. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே வடமொழியில் இயற்றப்பட்ட இந்த இதிகாசங்கள் இந்தியாவின் அனைத்து மொழிகளிலும் அம்மொழி மரபுகளுக்கேற்ப கூட்டியும் குறைத்தும் மாற்றியும் படைக்கப்பட்டுள்ளன. முழுமையாகவும் பகுதியாகவும் படைக்கப்பட்டுள்ளன. செய்யுள், உரைநடை என்னும் இருவகை நடையிலும் படைக்கப்பட்டுள்ளன. நாட்டுப்புற கதைகளிலும் கதை பாடல்களிலும் பிற கலை வடிவங்களிலும் படைக்கப்பட்டுள்ளன. இக்கால இதிகாசங்கள் வடிவங்களிலும் பல்வேறு கலை வடிவங்களிலும் படைக்கப்பட்டுள்ளன. பல்வேறு ஊடகங்கள் வாயிலாகவும் படைக்கப்பட்டுள்ளன. திரைப்படம், வானொலி தொடர், தொலைக்காட்சி தொடர், மேடை நாடகம், பள்ளி கல்லூரி மேடைகள், இலக்கிய விழாக்கள், சொற்பொழிவு, கவியரங்கம், பட்டிமன்றம், வழக்காடு மன்றம், ஆய்வு என பல நிலைகளிலும் முறைகளிலும் இந்த இதிகாச கதைகள் நாடு முழுவதும் பரவியுள்ளன. காலந்தோறும் நிகழும் இத்தகைய நன்முயற்சிகளின் தொடர்ச்சியாக கவிஞர் வாலி இக்காலத்தில் மிகவும் செல்வாக்குற்று திகழும் புது கவிதை வடிவில் கம்பராமாயணம், வில்லிபாரதம் ஆகியவற்றை தழுவி முறையே அவதார புருஷன், பாண்டவர் பூமி என்னும் அழகிய பனுவல்களை எளிய இனிய தமிழில் படைத்துள்ளார். கவிஞர் வாலியின் அவதார புருஷன் வெளிவந்த உடனேயே அதனை நன்கு ஆராய்ந்து தமிழ் மூதறிஞர் பேராசிரியர் ந. சுப்புரெட்டியார் தனது 82வது அகவையில் கவிஞர் வாலியின் அவதார புருஷன் ஒரு மதிப்பீடு என்னும் ஆய்வு நூலை 1997இல் அழகுற வெளியிட்டதை தமிழகம் நன்கறியும்.
அவ்வாறே கவிஞர் வாலியின் பாண்டவர் பூமி வெளிவந்த உடனேயே அதனையும் நன்கு ஆராய்ந்து இப்போது கவிஞர் வாலியின் பாண்டவர் பூமிக்கு ஒரு மதிப்பீடு எனும் இந்த ஆய்வு நூலை தனது 87வது அகவையில் பேராசிரியர் ந. சுப்புரெட்டியார் அவர்கள் வெளியிட்டுள்ளார். ஒரு படைப்பு வந்ததும் அதனை உடனே திறனாய்வு செய்து நூல் வெளியிடும் நல்ல மரபை பேராசிரியர் தமிழுக்கு தோற்றுவித்திருப்பது மிகவும் பாராட்டற்குரியது. திரைப்பட பாடலாசிரியராகவும் கவியரங்க கவிஞராகவும் பொய்க்கால் குதிரைகள் முதலிய படைப்புகள் வாயிலாகவும் கவிஞர் வாலி தமிழுலகத்திற்கு நன்கு அறிமுகமானவர். புகழ்பெற்ற படைப்பாளியான அவர் புகழ்பெற்ற ராமன் கதையை அவதார புருஷன் என்றும் தலைப்பிலும், புகழ்பெற்ற பாரத கதையை பாண்டவர் பூமி என்ற பெயரிலும் புகழ்பெற்ற புது கவிதை வடிவில் படைத்ததன் வாயிலாக புகழின் உச்சியை எட்டியுள்ளார். அன்னாரின் பாண்டவர் பூமி குறித்த பேராசிரியர் சுப்புரெட்டியாரின் மதிப்பீட்டை இனி நோக்கலாம். கவிஞர் வாலியின் பாண்டவர் பூமி ஒரு மதிப்பீடு என்னும் இந்த நூல் நூல்முக நீங்கலாக 12 இயல்களை கொண்டுள்ளது. திருமாலின் தசாவதாரங்களுள் கிருஷ்ண அவதாரமே ஆழ்வார்களை மிகவும் ஈர்த்தது. பாரதியாரும் கண்ணனை கதாநாயகனாக கொண்டு கண்ணன் பாட்டு பாடினார். தூது போனவன் ஏற்றம் சொல்வதும் பாரதம் என்னும் ஸ்ரீவசன பூஷண வாக்கும் எழுந்துள்ளது. தொல்காப்பியமே வடிவெடுத்தவன் கண்ணன். கண்ணன் இல்லை என்றால் பாரதமே இல்லை. இவ்வாறு கண்ணன் பெருமை பேசி பாரதத்தை ஆசிரியர் நூல்முகம் என்னும் பகுதியில் அறிமுகப்படுத்துகிறார். அன்றியும் கவிஞன் வாலியின் பாண்டவர் பூமி என்னும் பெயர் அந்நூலுக்கு பொருந்துமாற்றையும் இப்பகுதியில் புலப்படுத்துகிறார். தோரணவாயில் என்னும் முதல் இயல் பாரத கதைமாந்தர்களை அறிமுகப்படுத்தி பாண்டவர் பூமியில் கவிஞர் வாலி செய்துள்ள புதுமைகளை சுட்டி காட்டுகிறது. விதுரனின் திருமணம், கண்ணனை விதுரன் மனைவி வரவேற்றமை, விதுரனின் முற்பிறப்பு வரலாறு போன்றவை வில்லியில் இல்லை என்பதை எடுத்துக்காட்டி இத்தகைய மாற்றங்களை பாண்டவர் பூமி எனும் காவியத்தின் கதையோட்டத்திற்கும் சுவைக்கும் துணை செய்வனவாக உள்ளன என ஆசிரியர் ஆராய்ந்து கூறியுள்ளார். வாலி செய்துள்ள வியாதனின் படைப்பு சீர்திருத்த கொள்கையை அடிப்படையாக கொண்டது என்றும், பிறப்பால் நான் ஒரு புலிங்கன் எனினும் தெய்வானுகிரகத்தால் நான் தெலுங்கன் என்று தொடங்கி கவிஞர் வாலி விளக்கும் கருத்துக்களையும் உபநிடத கருத்துக்களையும் விஞ்சுமாறு அமைந்துள்ளது என்று பேராசிரியர் கூறும் திறம் பாராட்டத்தக்கது. பெரும்பாலும் வியாசரை அடியொற்றியே பாண்டவர் பூமி நடைபோடுகிறது என்பதை முதல் இயல் தெளிவுபடுத்துகிறது. அடுத்து வரும் இயல் பாண்டவர் பூமியின் வர்ணனை வளத்தை விதந்துரைக்கிறது. அந்த தீர்த்தங்கரையின் திவ்யத்தை அள்ளி புலவோர் வார்த்தைக் கரையில் வைத்ததுண்டு. அதன் வனப்பும் வசீகரமும் தவசிகளின் நெஞ்சையும் தைத்ததுண்டு. அந்த மண் அழகில் மன்னவர்க்குப் பெண்ணழகும் கைத்ததுண்டு. நூறிடத்தில் தாவி நொந்த நெஞ்சங்களும் அந்த ஓரிடத்தில் ஒன்றி மொய்த்ததுண்டு. காவிய மாந்தர்கள் அறிமுகம் பற்றி அமைகிறது. சகுனியை அறிமுகம் செய்யும் போது அவன் மீது கவிஞர் வாலி கொண்ட சினமும் சேர்ந்து வெளிப்படுத்துகிறது என்பதை ஆசிரியர் பின்வரும் எடுத்துக்காட்டால் விளக்குகிறார். தீய வர்க்கத்தை மொத்தமாக குத்தகைக்கு எடுத்தவன், சுத்தமாக சத்தியத்தை விடுத்தவன் சகுனி. அவன் ஆணுரு கொண்ட ஆயிரம் கூனி சூதாடுவதிலும் சூதை உள்வைத்து வாதாடுவதிலும் அவன் போல் ஆருக்கும் வாராது அத்துணை ஆகாட விகடம். இவ்வாறு 55 கதைமாந்தர்களையும் ஆசிரியர் அறிமுகப்படுத்தி கவிஞர் வாலியின் ஆற்றலை புலப்படுத்துகிறார். அடுத்து வரும் இயல்கள் பாண்டவர் பூமியின் அணிநலங்களை ஆராய்கிறது. கவிஞர் வாலியின் உருவகிக்கும் ஆற்றலை ஆசிரியர் பின்வரும் எடுத்துக்காட்டு வழி விளக்குகிறார். அழகு அங்கமெல்லாம் அப்பிக் கிடக்கும் அழக பாரத்தில் ஐப்பசி மேகம் கப்பிக் கிடக்கும் விழி விளக்குகள் வெளிச்சத்தை துப்பிக் கிடக்கும் உதட்டுப் பூக்கள் உள்ளிருக்கும் கல்லால் உப்பிக் கிடக்கும். இவ்வாறே கவிஞர் வாலியின் உவமிக்கும் ஆற்றலையும் எடுத்துக்காட்டியுள்ளார். பலவற்றின் வாயிலாக ஆசிரியர் புலப்படுத்துகிறார். எடுத்துக்காட்டாக பின்வருவனவற்றை குறிக்கலாம். விதையிலிருந்து எழுகின்ற விருட்சம் போல் அவன் கை கதையிலிருந்து எழுந்தது. முற்றுப்புள்ளி வைத்த வாக்கியம் போல் முடிந்து போனாள். அடுத்து வரும் இயல் பாண்டவர் பூமி வழி வெளிப்படும் கவிஞர் வாலியின் சொல்லாட்சி சிறப்பை சான்று காட்டி விளக்குகிறது. மூவரசு காத்து வந்த முத்தமிழை அந்த பூவரசு சுற்றி வந்து பெற்றவன் நான் என கவிஞர் வாலி தன்னை பற்றி கூறும்போது, பிள்ளையார் சுழியை பிள்ளையாரே போட்டு எழுதிய ஒரே கதை இந்த கதைதான் என மகாபாரதத்தை கூறும்போது, இன்னும் இரவாதிருக்கும் ஒரு கதை, கிராமத்து மண்ணும் மறவாதிருக்கும் ஒரு கதை, இதன் மகத்துவத்தை பேச கவித்துவத்திற்கு ஏது அருகதை? உப்புக்கடலின் உள்ளீடெல்லாம் ஒரு செப்பு குடமா செப்பு கூடும் நாகம் சுக்கும் மணியின் கீர்த்தியை முழக்கி சிறு நாக்குப்பூச்சியின் நாக்காப்பாடும். திருப்பதி குடையின் தெய்வீகத்தை ஒரு நாய்க்குடை கூறியா நானிலம் அறியும். நிலத்தை பெயர்க்கும் ஈட்டின் பெருமை ஈதன ஓலை ஈர்க்கு பேசியா ஊர்க்கு புரியும் என தன்னடக்கமாக கூறும்போது அற்புதமான சொல்வீச்சு வெளிப்படுவதை ஆசிரியர் அழகாக எடுத்து காட்டியுள்ளார்.
பழமொழி ஆட்சி, சொல்பொருள் நயப்பகுதிகள், மரபு தொடர்கள் என தலைப்பிட்டு ஆசிரியர் கவிஞர் வாலியின் பன்முகப்பட்ட கவிதை சிறப்புகளை புலப்படுத்துகிறார். சான்று இதோ. ஞாயிறு வனப்பை தரையில் பூத்த திங்கள் கண்டது அதன் செவ்வாய் வியந்து அடடா அற்புதம் என்றது. அந்த வியாழன் நிகர்த்த துர்வாசன் அருளால் சொக்க வெள்ளி நிகர்த்த ஒரு வெளிச்சம் பளிச்சென சனித்து நின்றது, உப்பின்றி தனித்து நின்றது. அடுத்து வரும் இயல் பாண்டவர் பூமியில் இடம்பெற்றுள்ள கிளைக்கதைகளை விளக்குகிறது. அதனை அடுத்து வரும் இயல் பாண்டவர் பூமியின் ஒன்பான் சுவைகள் குறித்து போகிறது. தொடர்ந்து வரும் இயல்களில் முறையே கிருட்டிணன் தூது, கவிஞர் வாலியின் கிருட்டிணன் பக்தி, உண்மைகளும் படிப்பினைகளும், கீதையின் சாரத்தின் சாரம் ஆகியவற்றை ஆசிரியர் விளக்குகிறார். முடிவுரையில் இந்த ஆய்வின் முடிவுகளை தொகுத்துரைக்கிறார் ஆசிரியர். கவிஞர் வாலியின் புது கவிதையில் அமைந்துள்ள பாண்டவர் பூமி பொதுமக்களின் சொந்தமாக அமைந்துவிட்டது. புலவர்களுக்கும் எட்டும் போக்கிலும் அமைந்துள்ளது. இதனை இவ்வுலகுக்கு வழங்கிய உபகரித்த கவிஞர் வாலி தமிழ் வியாசர் என்றும் கருதும் அளவுக்கு உயர்ந்து விடுகின்றார் என்பது நூலாசிரியர் பேராசிரியர் ந. சுப்புரெட்டியார் அவர்கள் கண்ட முடிவு, கொண்ட துணிவு. இத்தகைய இனிய நூலை படைத்த பேராசிரியர் ந. சுப்புரெட்டியார் அவர்களுக்கு நமது பாராட்டுகள். தமிழுலகம் இந்நூலை நன்கு வரவேற்கும் என நம்புகிறேன்.